இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால இரண்டாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்திகள்: இறைவனின் அழைப்பு. இறைவன் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். ஒவ்வொருவரையும் வித்தியாசமான முறையில் அழைக்கின்றார். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற அழைக்கின்றார். அதற்கு நாம் அடிபணிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற இறைவா இதோ நான் வருகின்றேன் என்ற திருப்பாடல் கூறுவதைப் போல நாமும் இன்றைய வாசகத்தின் அடிப்படையில் இறைவன் கொடுக்கின்ற அழைப்பை ஏற்று வாழ வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றது. ஒரு தலைவன் தன் தொண்டர்களை எப்போதும் தன்னுடனே வைத்திருக்க விரும்புகின்றான். அவர்களை தன் அடிமைகளைப் போலவே வைத்திருக்க விரும்புவான். காரணம், தானே சிறந்த தலைவர் என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு வேறு எவராவது சிறந்து விளங்கினால் அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி அவர்களை மட்டம் தட்டி அவர்களை மேலே வரவிடாமல் தான் மட்டுமே வளர வேண்டும் என்ற சுயநலத்தோடு வாழுகின்ற தலைவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை அரசியலில் மட்டுமல்ல, சமுதாயத்தின் எல்லா நிலையிலும் ஊடுருவி இருப்பதை நாம் பார்க்கலாம். அது சாதாரண மனிதனாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய படித்த ஆளாக இருந்தாலும் இந்த பதவி, பெருமை, மோகம், அந்தஸ்து என்பது பலரையும் ஆட்டி படைக்கின்றது என்பதுதான் உண்மை. நான் தான் சிறந்த தலைவன், நான் தான் சிறந்த அரசியல்வாதி, நான் தான் சிறந்த ஆசிரியன், நான் தான் சிறந்த ஆன்மீகவாதி என்று எல்லா தரப்பு மக்களையும் இது விட்டு வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகம் ஒரு வித்தியாசமான நிகழ்வை சுட்டிக்காட்டி இதுவும் சாத்தியம் என்பதை எடுத்து காட்டுகின்றது. அது என்ன? திருமுழுக்கு யோவான். இவர் இயேசுவுக்கு முன்னால் அந்த பகுதியில் மிகவும் பிரபலமானவர். அவரை பற்றி அந்த பகுதி மக்கள் பலரும் அறிந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவருக்கு ஏற்கனவே பல சீடர்களும் உண்டு. அவ்வாறு ஒரு நாள் அவர் தன் சீடர்கள் இருவருடன் நின்று கொண்டிருந்த போது அந்த பக்கமாக இயேசு கடந்து போவதை அவர் பார்க்கின்றார்.
இயேசு கடந்து போவதை கூர்ந்து பார்த்த திருமுழுக்கு யோவான் கூறுகின்றார், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று கூறுகின்றார். அந்த வார்த்தையை கேட்டதும் அந்த சீடர்கள் இருவரும் இயேசுவை பின்பற்றுகின்றார்கள், தன் குருவை விட்டுவிடுகின்றார்கள். ஒத்தமைவு நற்செய்தி நூல்களில் இந்த சினாப்டிக் காஸ்பல் என்று கூறுகிறோமே, அதிலே நாம் பார்க்கிறோம், இயேசு மனிதர்களை தேடி போய் என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவனாக்குவேன் என்று அழைப்பார். அந்த முதல் சீடர்களும் அந்த அழைப்பினை ஏற்றவர்களாய் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றார்கள் என்று பார்க்கலாம். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் ஒரு வித்தியாசமான அழைப்பு நிகழ்வினை பதிவு செய்வதை நாம் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கலாம். இருவர் பின்னே வருவதைக் கண்ட இயேசு அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். என்ன கேள்வி? என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த சீடர் இருவரும், திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் இருவரும் கூறுகின்ற பதில் என்ன தெரியுமா? Rabi, நீர் எங்கே தங்கியிருக்கின்றீர் என்று கேட்கின்றார்கள். இயேசு தனது இருக்கும் இடத்தை கூறிவிட்டு போயிருக்கலாம், அல்லது இந்த இடத்தில், இந்த வீட்டில், இந்த தெருவில் நான் தங்கி இருக்கிறேன் என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவருடைய பதிலும் வித்தியாசமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அவர் கூறுகின்றார், வந்து பாருங்கள். இந்த வார்த்தையை கேட்டதும் அவர்கள் இயேசுவின் பின்னே செல்கிறார்கள், தங்குகிறார்கள், அனுபவிக்கின்றார்கள், இயேசுவின் அன்பை சுவைக்கின்றார்கள். மறுநாள் அவர்களில் ஒருவர், அதாவது அந்திரேயா என்பவர், தான் சுவைத்ததை தனக்குள் வைத்துக்கொள்ள இயலாமல் பிறருக்கு கூற வேண்டும், தான் பெற்ற இன்பத்தை பிறருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று விரும்பி தன் சகோதரர் சீமோனை அழைத்து வருவதை நாம் பார்க்கலாம். தன் சகோதரன் சீமோனை பார்த்து அந்திரேயா கூறுகின்றார், நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று கூறுகின்றார். அதன் பொருள் என்ன தெரியுமா? அருள் பொழிவு செய்யப்பட்டவர் என்பது. சீமோனை அழைத்து வரும்போது இயேசு அவரை உற்று பார்த்து அவரை கேட்காமலேயே இனி நீ கேபா என்று அழைக்கப்படுவாய் என்ற ஒரு புது பெயரை இயேசு பேதுருவுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். கேபா என்றால் பாறை என்று பொருள். அதனைத்தான் நாம் ராயப்பர் என்று அழைத்தோம் என்று பொது மொழிபெயர்ப்பில் பேதுரு என்று மூல மொழிபெயர்ப்பிலேயே அழைக்கின்றோம். இது எதனை காட்டுகிறது என்றால், இயேசு ஒருவரை அழைக்கின்றார் என்றால், இயேசு ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்றால் அவருக்கு ஒரு புதிய பெயரை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அந்த புது பெயரை கொடுப்பதன் மூலமாக அவரை தன் சீடராக ஏற்றுக்கொண்டார் என்று உறுதியாய் நாம் நம்பலாம். அன்பிற்குரியவர்களே, இதனை பழைய ஏற்பாட்டிலும் நாம் பார்க்கலாம்.
ஆபிரகாமை அழைத்த இறைவன் அவருக்கு ஆபிரகாம் என்று பெயர் மாற்றினார் என்று தொடக்க நூலிலே பார்க்கலாம், 17ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே. அதே போல அவருடைய மனைவி சாராய் என்ற பெயரை சாரா என்று மாற்றுகின்றார். அதே தொடக்க நூல் 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே. யாக்கோபு என்ற பெயரை இஸ்ராயேல் என்று மாற்றுகின்றார். தொடக்க நூல் 32ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே. இது போலவே சீமோனின் பெயரும் கேபா என்று மாற்றப்படுகின்றது. இது எதற்கு அடையாளம் என்றால், உனக்கு நான் ஒரு புது வாழ்வு தருகிறேன், உனக்கு புது வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது, உன் பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும், புது மனிதனாக வாழ வேண்டும், புது இலக்கோடு வாழ வேண்டும் என்பதுதான் அன்பிற்குரியவர்களே. இதன் மூலமாக நாம் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்றவர்களாக மாற வேண்டும். இயேசுவை பிறருக்கு அறிமுகப்படுத்தி அவரிடம் எவ்வாறு அந்திரேயா தன் சகோதரனையும் மற்றவர்களையும் அழைத்து வந்தாரோ அதுபோல நாமும் பிறரும் பிறரை அழைத்து வரும் பணியை செய்ய வேண்டும் என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. நமது திருமுழுக்கு அதற்கான அழைப்புத்தான் அன்பிற்குரியவர்களே. நாம் இயேசுவோடு தங்கி அவரை அனுபவித்த பிறகு பிறருக்கு சொல்லி அவர்களை இயேசுவிடம் அழைத்து வர வேண்டும். எனவேதான் இயேசுவால் தொடப்பட்ட சவுலை இயேசு பவுலாக்குகின்றார். அவரும் இயேசுவை சுவைத்து உணர்ந்து அனுபவித்ததால் தான் வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழுகின்றார் என்றார். அது மட்டுமல்ல, அந்த இயேசுவின் நாமம் அறிவிக்கப்படாத பகுதிகள் அனைத்துக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அந்த இறைவனை நான் அறிவிப்பேன், அதற்காகவே அந்த இறைவன் இயேசு என்னை தேர்ந்தெடுத்தார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இந்த அழைப்பை ஏற்ற பவுலடியார் தன் பழைய வாழ்க்கையை தொலைத்துவிட்டு அழித்துவிட்டு இயேசுவிற்காக புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்குகின்றார். இன்றைய முதல் வாசகம் சிறுவன் சாமுவேலின் அழைப்பை பற்றி கூறுகின்றது. இறைவன் தன்னை அழைத்த போது குருதான் அழைக்கின்றார் என்று குரு ஏலியிடம் போய், சுவாமி என்னை அழைத்தீர்களா என்று கேட்கின்றார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, அதற்கு மேற்பட்ட முறை இறைவனின் அழைப்பு சாமுவேலுக்கு வருகின்றது. மூன்றாவது முறை அழைப்பு வரும்போதுதான் கடவுள் சிறுவனை அழைக்கின்றார் என்று உணர்ந்த குரு, இனியும் உன்னை யாராவது அழைத்தால் ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று சொல் என சொல்லச் சொல்லுகிறார். அப்போது இறைவன் எதற்காக அந்த சிறுவனை அழைத்தார் என்ற காரணத்தை கூறி அவரை இறைவாக்கினராக இஸ்ராயேல் மக்களுக்கு முன்னால் நியமிக்கின்றார். சாமுவேல் வளர்ந்தான், ஆண்டவரும் அவரோடு இருந்தார் என்று வாசகம் நிறைவுக்கு வருவதை நாம் உணரலாம்.
இந்த இரண்டாவது வாசகத்திலே பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கொரிந்து மக்கள் அந்த பாவ வழியிலிருந்து விலகி தூயவர்களாய் தூய வழியில் வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இறைவனை ஏற்றுக்கொள்ளும் போது இறைவன் நம் உள்ளத்தில் குடிகொள்ளுகின்றார். ஆக இறைவன் நம் உள்ளத்தில் குடிகொண்டால் நாம் பாவம் செய்யக்கூடாது, பாவ வாழ்க்கை வாழக்கூடாது. ஏனென்றால் நம் உடல்கள் தூய ஆவி தங்கும் ஆலயம், கோவில் என்று உங்களுக்கு தெரியாதா என்று நம்மை கேட்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, நம்மை மீட்பதற்காகவே மாசற்ற செம்மறி தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்டிருக்கின்றது. எனவே பவுலடியார் கூறுகிறார், பரத்தமையில் வாழாமல் தூய வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்காகவே கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார், நம்மை தூய்மைப்படுத்தியிருக்கின்றார் என்று பவுலடியார் கூறுகின்றார். நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு யோவானைப் போல ஆண்டவருக்கு சான்று பகர்கின்றவர்களாக, அவரை சுட்டி காட்டுகின்றவர்களாக நாம் மாற வேண்டும் என்ற உண்மையை உணர்ந்திருக்கிறோமா? முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டர் மற்றும் அவரது மனைவி ரோசலின் இருவரும் தங்களது விசுவாச வாழ்க்கையை ஒருபோதும் மறைத்து வாழ்ந்தது கிடையாதாம். அவர்கள் துணிவோடு இயேசுவுக்கு சான்று பகர்ந்த நல்ல கிறிஸ்தவர்களாகத்தான் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர் கூறுகின்றார், நான் இரண்டாம் முறை ஆளுநராக வர தேர்தலில் நின்றபோது 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தேன், கை குலுக்கினேன். அப்போது நான் செல்லும் இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவார்கள். ஆனால் கிறிஸ்தவ குழு ஒன்று ஏற்பாடு செய்திருந்த அந்த ஜெபக்கூட்டத்திற்கு நான் சென்றபோது என்னுடைய வாழ்க்கையில் இறைவன் செய்த அந்த நல்ல காரியங்களை எல்லாம் நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ள முன்வந்தபோது எனது விசுவாச வாழ்க்கையை, என் நேர்மையான வாழ்க்கையை, கடவுள் கொடுத்த அந்த அழைப்பு வாழ்க்கையை பற்றி பேசிய போது அதனை கேட்க வந்தவர்கள் வெறும் 140 பேர் தானா. இதனை கண்டதும் நான் முழந்தாள் படியிட்டு ஆண்டவரிடம் வேண்டினேன் என்று கூறுகின்றார். கடவுள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வாழுகின்றார்கள் என்று அவர் வேதனைப்படுவதை நாம் பார்க்கலாம். இன்று எத்தனையோ நாடுகளில் மக்கள் கடவுள் நம்பிக்கையை விட்டுவிட்டு, ஆலயத்திற்கு செல்வதை விட்டுவிட்டு பல்வேறு சமுதாய காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். சமுதாயத்தில் நல்ல காரியம் செய்வது நல்லதுதான். ஆனால் அதனை செய்ய தூண்டுகின்ற அந்த கடவுளை நினைத்து பார்க்காமல், ஆலயம் செல்லாமல், இறைவனை வழிபடாமல் வாழ்வது எப்படி சரியானதாக இருக்க முடியும்? அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் வாழும் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியை நம்மை நாமே கேட்டு பார்ப்போம். இறைவனை அறிய நாம் ஆவலாக இருக்கின்றோமா? இறைவனோடு தங்கி அவரை அறிய நாம் தயாராக இருக்கின்றோமா? அவ்வாறு இறைவனை அணுகி அவரோடு தங்கி அவரை சுவைத்த நாம், அனுபவித்த நாம் நமக்குள் மட்டும் அவரை வைத்துக் கொள்ளக்கூடாது, பிறருக்கு அவரை அறிவிக்க வேண்டும். அறிவிக்க நமக்கு கடமை இருக்கிறது. அல்லது இந்த அனுபவம் என்னோடு இருந்தால் போதாது என்று துணிவோடு பிறருக்கு அறிவிக்க நாம் ஓடுகின்றோமா, அல்லது நமக்குள்ளே முடக்கி வைத்து விடுகின்றோமா? எவ்வாறு அந்திரேயா பிறரை அழைத்து வந்தாரோ அதுபோல நாமும் இயேசுவிடம் பிறரை அழைத்து வருகின்றோமா, அல்லது அவரவர் பார்த்து கொள்ளட்டும், அவரவருக்கு தேவை இருந்தால் இயேசுவை தேடட்டும் என்று விட்டு விடுகின்றோமா? நாம் தூய மாசற்ற வாழ்க்கை வாழ கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்கின்றோமா? செம்மறி எவ்வாறு பிறருடைய வாழ்க்கையை வளப்படுத்த தன்னை தியாகமாக்கியதோ அதுபோல நாம் பிறருக்காக வாழுகின்ற மக்களாக இருக்காமல், சுயநலவாதியாக இருக்காமல், பிறருக்காக வாழுகின்ற நல்ல மக்களாக நாம் மாற வேண்டும். மொத்தத்தில் சுயநலவாதியாக இருப்பதை விட்டுவிட்டு பிற நலம் பேணுகின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் பவுலடியாரும் கூறுகின்றார். நாம் அப்படிப்பட்ட சுயநலமற்றவர்களாக பிற நலம் பேணுகின்றவர்களாக எப்பொழுது மாறுகின்றோமோ அப்போது நம்முடைய உடலில் தூய ஆவியானவர் குடிகொள்வார். எனவேதான் அவர் கூறுகின்றார், நம்முடைய உடல் தூய ஆவியானவர் வாழும் ஆலயம் என்பதை நீங்கள் உணராமல் இருக்கின்றீர்களோ? எனவே அதனை உணர்ந்தவர்களாய் தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கலாம். ஆக தூய வாழ்க்கையின் மூலமாக மற்றும் நம் வாழ்க்கையில் சந்திக்கின்ற இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி, நோய் நொடிகளில் இயேசுவுக்கு சான்று பகருகின்றோமா அல்லது ஓடி ஒளிகின்றோமா? நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழைப்பு உண்மையானது, கடவுளால் கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து உடைந்த உள்ளங்களை ஒட்ட வைக்கின்ற கருவிகளாக சேர்த்து வைக்க வேண்டிய பணி நம்முடையது என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்படுகின்றோமா? அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. சிறுவன் சாமுவேல் கடவுளின் அழைப்பை ஏற்றவுடனே கடவுள் அவனை மிகப்பெரிய இறைவாக்கினர் பணியை கொடுக்கின்றார். அந்த இறைவாக்கினர் பணியை மிக அருமையாக செயல்படுத்தியதை நாம் பார்க்கலாம். இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் அதனைத்தான் கூறுகின்றார். இதோ வருகின்றேன் என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் அன்னை மரியாள் சொன்னது போல, இதோ உமது அடிமை என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய பணியை செய்ய முன்வந்ததைப் போல, இதோ வருகின்றேன் என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று சொல்லக்கூடியவர்களாக, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்களாக நாம் இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்கவே திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
நற்செய்தியில் ஒவ்வொருவரையும் அழைத்து புது பெயரை கொடுத்ததைப் போல நாம் பிறந்த பிறகு திருமுழுக்கின் மூலமாக நமக்கு பெயரை கொடுத்து அதற்கு ஒரு அர்த்தத்தையும் கொடுத்திருக்கின்றார் கடவுள். எனவே அந்த அழைப்பை உணர்ந்தவர்களாய் அழைப்பிற்கேற்ற வாழ்க்கை வாழ, அழைத்த கடவுளை சுவைக்க, சுவைத்த கடவுளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு அவர்களையும் கிறிஸ்துவை சுவைக்க அழைத்து வருகின்ற நல்ல பணியாளர்களாக நாம் வாழ மாற தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இந்த மறையுரையை கேட்கின்ற நீங்கள் முழுமையாக பயன்பெறவும், இந்த சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பிறரோடு பகிர்ந்து இந்த Irai Vaarthai Muzhakkam இன்னும் சிறப்பாக செயல்பட பலருடைய காதுகளில் சென்று சேர நீங்கள் ஒரு கருவியாக மாற உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.